வணக்கம் நண்பர்களே. இன்றைய வாழ்க்கையில் நம்ம எல்லாரும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். இந்த சமுதாயம் அறிவார்ந்த சமுதாயம் அப்படின்னு நம்ம பெருமைப்பட்டுக்கிறோம். நிறையா படிச்சிருக்கோம், நிறையா விஞ்ஞான கருவிகளை கண்டுபிடிச்சிருக்கோம். மனிதன் எல்லா பிரபஞ்சத்தில் எல்லா மூலை முடுக்குகளையும் சென்று ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அறிவில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களும் நிம்மதியாக தூங்க முடியாத நிலையில் இருக்கான். அவன் மனதில் தேவையில்லாத குழப்பங்கள், பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம், அறியாமை, இந்த மாதிரி கேடுகளில் மாட்டிக்கிட்டு ஒரு நிம்மதி இல்லாமல் மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும். நம்மளை சுற்றி ஆட்கள் இருக்காங்க, வருமானம் நிறையா வருது, அதிகாரம் இருக்குது. ஆனாலும் உண்மையான நண்பர்களையோ உண்மையான உறவுகளையோ நம்மளால் சந்திக்க முடியல. நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையாக ஏதோ ஒரு பயத்திலேயே அச்சத்திலேயே காலங்கள் ஓடுது. சில பேருக்கு இதை பற்றி புரிதல் கூட இல்லாமல் மந்துன்னு ஏதோ ஒரு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த நிலை வரும்போது தான் நம்மளுடைய மன அமைதிக்காகவும் நிம்மதிக்காகவும் சமாதானத்துக்காகவும் இறையை நம்ம தேடுறோம். இறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ணுறோம். நான் யார், நான் யார் அப்படிங்கிறது தான் கேள்வி. இறைங்கிறத பற்றி இறையோட குழந்தைன்னோ, இந்த பிரபஞ்ச படைப்பாற்றலோட ஒரு பகுதின்னோ, இயற்கையில் ஒரு அங்கன்னோ நம்மளை சொல்லிக்கிறோம். ஆனால் எப்படி சொல்கிறவங்களும் ஒரு மன அமைதியை முழுமையாக பெற முடியாத சூழ்நிலைகள் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இறையோட அங்கம், நம்ம ஒரு அங்கம் சொல்லக்கூடிய சித்தர்களாக இருந்தாலும் சரி, ஒரு இறைக்கு கட்டுப்பட்ட ஒரு ஒரு பாவ புண்ணியத்தை கணக்கில் எடுத்து பிறக்கப்பட்ட ஒரு படைப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிற மதவாதிகளாக இருந்தாலும் சரி, இது பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு பகுதி அப்படின்னு நினைக்கக்கூடிய நாத்தியவாதிகளாக இருந்தாலும் சரி, யாருமே நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ முடியல. அதுக்கு காரணம் நமக்குள்ளே இருக்கிற அந்த புரிதல், நம்மளை பற்றிய புரிதல். அப்போ இந்த நான் என்பது என்ன, எனது என்பது என்ன? நான் என்பதை என்னுடைய புரிதலில் நான் எப்படி பார்க்குறேன்னா, நான் ஒரு இறை ஆற்றலோட, அதாவது படைப்பாற்றலோட, பிரபஞ்ச ஆற்றலோட ஒரு பகுதி. நான் ஒரு இறை துளியாக என்னை பார்க்குறேன். இந்த இறை துளியாக நான் இந்த உடலையும் என்னுடைய அறிவையும் மனதையும் தன்னைத்தானே படைச்சிக்கிட்ட ஒரு சுயம்புவாக தான் நான் இந்த இறையாற்றலை பார்க்குறேன். தாயோட வயிற்றிலேருந்து ஒரு குழந்தையாக உருவாக்கி வெளியே வர்றோம். வரும்போது இறை ஞானங்களோட கூடிய குழந்தையாக அமைதியாக, அன்பாக, பொறுமையாக, தைரியமாக, மன்னிக்கிற குணத்தோட, எல்லாரையும் சமமாக நினைக்கிற குணத்தோட ஒரு மகிழ்ச்சியான குழந்தையாக இருக்குது. ஆனால் அதே குழந்தை வளர வளர இந்த சமூக படிப்பறிவின் காரணமாக, அனுபவ அறிவின் காரணமாக, சமூகத்தோட அனுபவ அறிவு நம்ம மீது திணிக்கப்படுகிறது. அப்போ நம்மளுடைய உணர்வுகள், மென்மையான உணர்வுகள் மறுக்கப்படுது.
இந்த சமூகத்தில் உள்ள கேடான உணர்வுகளாகிய இயல்பற்ற நம்மளுடைய இயல்புக்கு மீறிய கேடான உணர்வுகள் நம்ம மேலே திணிக்கப்படுது. கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம், அறியாமை இதெல்லாம் நம்ம மேலே விதைக்கப்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியும் பிறக்கும் போது நமக்குள்ளே இருந்த அந்த இறைத்தன்மையோடு நமக்கு இருந்து தொடர்பு துண்டிக்கப்படுது. ஒரு மகிழ்ச்சியான, அமைதியான, ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல், நம்மளுடைய உயிர் மூல ஆற்றலோட, இந்த படைப்பாற்றலோட உள்ள தொடர்பு நமக்கு துண்டிக்கப்படுது இந்த சமூகத்தால். அதனுடைய மென்மையான அந்த உணர்வுகளுக்கான பலன்கள், மகிழ்ச்சி, நிம்மதி, சமாதானம் இதெல்லாம் நம்மளை விட்டு அந்நியமாக்கப்படுறோம். இதையெல்லாம் இழந்து நம்ம என்னத்தை பெறுறோம்? பணம், புகழ், அதிகாரம், அந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெறுறோம். ஆனால் நம்ம இழக்கிறது வந்து நிம்மதியையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும். இந்த சமூகத்தில் நம்ம என்னதான் நிறைய பெரிய கூட்டங்களோடு வாழ்ந்தாலும் ஒன்றி வாழ முடியலை. யார்கிட்டையும் உண்மையான அன்போடு நம்ம பெறவும் முடியலை, கொடுக்கவும் முடியலை. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த சமூகத்தில் எவ்வளோ பணம் இருக்கிறவனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ அதிகாரம் அந்தஸ்து இருக்கிறவனாக இருந்தாலும் நிம்மதியாக வாழ்றதில்லை. அதனாலேயே மனித மனம் விரக்தியில் கோபம், வெறுப்பு இதோட உச்சத்துக்கு போய் எங்கே பார்த்தாலும் போட்டியும் பொறாமையும் சண்டையும் சச்சரவும், கடைசியில் போர்கள்ங்கிற அளவுக்கு இந்த கேடான நிலை வந்துருச்சு. சுற்றுச்சூழல் கடுமையாக அழிக்கப்படுது. சக உயிர்களை நான் வந்து மதிக்கிறதே கிடையாது. அதை வந்து கணக்கிலே எடுத்துக்கிறாமல் அழிக்கிறான் மனிதன். தனக்குத்தானே அழிச்சிக்கிறான். ஒரு பாதுகாப்புங்கிற பேர்லையும், நான் என்னுடைய மக்களுக்கு நான் நன்மை செய்கிறேங்கிற பேர்லையும் பிற மக்களை அழிக்கிறதையும், தன்னுடைய மக்களுக்கே அந்த அழிவு வந்தால் கூட அதுக்கு தியாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்களே ஒழிய யாரும் நிம்மதியாக வாழணும்னு நினைக்கிறதே கிடையாது. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்களை அழிக்கிறதுக்கும் இயற்கையை அழிக்கிறதுக்கும் இந்த அதிகாரம் படைத்த மனிதர்கள் விரும்புகிறாங்க. சாதாரண மனிதர்கள் அறிவு இல்லாததுனால இந்த கேடானவர்களையே வந்து தலைவர்களாகவும் தனக்கு நன்மை செய்வாங்க அப்படிங்கிற கற்பனையும் போலியான நம்பிக்கைகளையும் மாட்டிக்கிட்டு வாழ்க்கை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து இந்த சூழலிருந்து நம்ம விடுபடுவதற்கு என்ன பண்ணணும்? நம்மளுடைய நாம் இழந்த நம்மளுடைய மென்மையான உணர்வுகளையும் இறை ஆற்றலையும் நம்ம எப்படி பெறுவது, இறையோட பாதுகாப்பை நம்ம எப்படி பெறுவது அப்படிங்கிறது தான் வந்து அடிப்படையான தேவையாக இருக்குது. அப்போ நம்மளை தன்னைத்தானே உணர்றது, தான் யார் நான் யார் அப்படிங்கிறத உணரணும். என்னுடைய உண்மையான ஆற்றல்ங்கிறது எதுங்கிறத நம்ம உணரணும். அதை நம்ம எப்படி வந்து தக்க வச்சுக்கிறோம், அதை எப்படி நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துறது, இதில் வெற்றி பெறுவது அப்படிங்கிறத பற்றி நம்ம தொடர்ந்து ஒரு ஆய்வுகளுக்குள்ளே இருக்கும்போது நான் உணர்ந்தது என்னென்னா, சித்தர்கள் வழியில் சித்தர்கள் நமக்கு அழகாக சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு உயிர்களும் வந்து இறைவனால் படைக்கப்பட்டது. இறைத்தன்மை எல்லாவற்றிற்குள்ளும் இருக்குது. அப்போ அந்த இறைத்தன்மையோட பாதுகாப்போ அந்த புரிதலும் நமக்கு இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும் அப்படிங்கிறத பற்றி அவங்க அழகாக சொல்கிறாங்க. நமக்குள்ளே இருக்க அந்த இறைத்தன்மையை, நம்மளுடைய இயல்பான மனநிலையை நம்ம திரும்ப பெறணும். நம்மளுடைய இந்த கேடான மனநிலையிலிருந்து விடுபடணும். இப்போ கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசையெல்லாம் ஒரு அடிப்படை அற்றது. அதுக்கு எந்த விதமான பின் துயர்ச்சியும் கிடையாது, ஒரு பேக் சப்போர்ட் இல்லை. உண்மையான வந்து நமக்குள்ளே இருக்க அன்பு, மற்ற மென்மையான உணர்வுகளுக்கெல்லாம் இறையோட துணை இருக்குது. இறை ஆற்றல் நமக்கு அதுக்கு பயன்படுத்த முடியும். நம்ம பயனற்றதுன்னு விட்ட அந்த பயனற்றதின் பயனை நம்ம உணரும் போது அதுலேருந்து அதனுடைய ஆற்றலோட முழு வலிமையை நம்ம சரியாக உணர்ந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சமூகத்தை, இந்த உலகத்தையே வந்து நம்ம மாற்றி அமைக்க முடியும். நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாக வாழலாம், நிம்மதியாக தூங்கலாம். நமக்குள்ளே இருக்க அந்த இறைத்தன்மையை நம்ம உணர்ந்து, அதனுடைய இறை குணங்களை உணர்ந்து அதுக்கு வந்து நம்மளை பொறுப்பை ஒப்படைக்கணும். நம்முடைய மனம்ங்கிறது தன்னுடைய மூலமாகிய அந்த உயிர் மூல ஆற்றலை, இறை ஆற்றலை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கிட்ட சரண்டர் ஆகணும். அதுக்கிட்ட பணிவாகவும் நன்றியுடனையும் உண்மையாகவும் இருந்து பழகணும். அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நான் என்ற அந்த அந்த முழுமையை நோக்கி, அந்த இறை குண இறைத்தன்மையை நோக்கி நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். அதை வலுப்படுத்தணும். நான்கிற அந்த இறைத்தன்மையை நம்ம வலுப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா, அதைத்தான் வந்து சித்தர்கள் சொல்கிறாங்க, தன்னை அறிய தனக்கு ஒரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தானே இருந்தானேங்கிறார். இந்த ஒரு பாடலில் நம்மளுடைய தன்மை, நம்மளுடைய இயல்பு, நம்மளுடைய உண்மையான நான் என்பதன் அர்த்தத்தை அவர்கள் சொல்கிறாங்க. அந்த படைப்பாற்றலோட முழுமையும் நமக்குள்ளே இருக்குது, நம்ம ஒரு பகுதி தான், அதனுடைய பகுதி தான் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதாவது விதிப்படி, அதாவது இயல்பாக என்னென்னா, ஒரு முழுமைன்னா முழுமையில் உள்ள அத்தனை ஆற்றல்களும் பகுதிகள்லையும் இருக்கும். இது ரெண்டுக்கும் வந்து பெருசாக ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. தன்னோட பகுதிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த முழுமையோட ஆற்றல்களை முறையாக பயன்படுத்தி பழகணும்னா நம்ம வந்து மிக சிறப்பாக வாழலாம். அப்போ நமக்குள்ளே இருக்க அந்த இறை ஆற்றலையும் இறை தன்மையையும் நம்ம மீண்டும் பெறுவதற்கு என்னென்னா, அந்த இறை குணங்களை நாம் மேம்படுத்திக்கிறோம். இறையுடைய குணங்களாகிய பொறுமை, தைரியம், தூய்மை, உறுதி, முழுமை, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம மேம்படுத்திக்கணும். இதை பற்றி தான் வந்து நம்மளுடைய சான்றோர்கள் மிக சிறப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க.
இப்போ இதை நம்ம மேம்படுத்திக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, அதை நம்ம ஞாபகப்படுத்தணும். நம்மளுடைய நான் என்ற அந்த முழு இறைத்தன்மைக்குள்ள, அந்த இறையாற்றலுக்குள்ளே வந்து அதனுடைய கட்டுப்பாட்டில் மனதை கொண்டு வரணும். மனதை இந்த சமூகத்தோட கட்டுப்பாட்டிலேருந்து விடுவிச்சு நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை தன்மையோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து இந்த மனதோட இயல்பற்ற தன்மைகள் காணாமல் போயிடும். ஏன்னா மனதோட இயல்பற்ற தன்மைகளுக்கு பலம் இல்லை, அது வந்து வெளிச்சத்து கண்ட இருள் போல காணாமல் போயிடும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, தைரியம்ங்கிறது வந்துச்சுன்னா பயங்கிறது காணாமல் போயிடும். ஆனால் நம்ம பயத்திலேயே நின்று பயத்திலேயே வாழ்ந்து பயத்திலேயே சண்டை போட்டு அதை கொட்டி குறைச்சி அதிலேயே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கமே ஒழிய, அதை விட்டுட்டு தைரியம் என்ற ஒரு உணர்வு நமக்குள்ளே இருக்குது, அது இறைவன் கொடுத்தது, இறையாற்றல் கொடுத்தது, அதை நம்ம முறைப்படுத்தணும் அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி தான் பொறுமைங்கிற இறைத்தன்மைக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா கவலைங்கிற கேடுகள் வந்து நம்மளை விட்டு நீங்கி போயிடும். உறுதிக்குள்ளே வந்துட்டோம்னா சலனம்ங்கிறது காணாமல் போயிடும். அன்புங்கிற நிலைக்கு வந்துட்டோம்னா வெறுப்பும் கோபமும் காணாமல் போயிடும். இப்படி நம்மளுடைய இயல்பான நிலைக்கு நம்ம வர வர நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல் அதிகமாகும். அதை நம்ம முறையாக முழுமையாக நம்ம பயன்படுத்த முடியும். நம்ம இவ்வளோ நாள் என்ன பண்ணோம்னா, அந்த கிளைகளை வெட்டுறது இலைகளை பிடுங்குறதுங்கிற அளவுலேயே தான் இருக்க ஒழிய, நமக்கு தேவையில்லாத முழுமையாக புறக்கணிச்சுட்டு முழுமையாக நமக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய நன்மை தரக்கூடியதை நம்ம சரண்டர் ஆகிறது தான் ஒரே வழி. நமக்குள்ளே இருக்கிற நான் என்ற இறைத்தன்மையை நம்ம உணர்ந்து அதை வலுப்படுத்தி அதற்கு நம்ம சரண்டர் ஆகணும். அது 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 வலுவாயிருச்சுன்னா அது வந்து நம்ம மனதை வந்து அது தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சுன்னா இங்கே எந்த துன்பமும் கிடையாது. இப்போ சமூக அறிவு படிப்பறிவுங்கிறது முழுமையாக கைவிட்டுட்டு நமக்குள்ளே அந்த இருக்கிற அந்த இரையாற்றல்கிட்ட சரண்டர் ஆகி அதனுடைய பொறுப்பில் நம்ம வந்துட்டோம்னா நிச்சயமாக நமக்கு எல்லாமே எல்லா தேவைகளும் அழகாகவும் சிறப்பாகவும் நிறைவேற்றப்படுங்கிறத நம்ம எத்தனையோ வகையில் கண்டுபிடிக்கலாம், சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா மலர் மருத்துவம், மேதை எட்வர்ட் பேட்ச் கண்டுபிடிச்ச அந்த மலர் மருத்துவம் வந்து அது ஒரு சித்தர்களுடைய வழியில் உள்ளதுதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இயல்பான மனநிலைக்கு திரும்பினா எந்த நோய்களாக இருந்தாலும் காணாமல் போயிருங்கிறார். நம்ம இயல்பற்ற நிலையோட வந்து போராடி போராடி நம்ம வீணாக போயிடுறதை விட நம்ம இயல்பான மனநிலைக்கு திரும்பணும். திரும்பிட்டோம்னா இயல்பற்றது நம்மளை விட்டு காணாமல் போயிடும். எப்படி வெளிச்சத்தை பார்த்து இருள் காணாமல் போகிறது போல் அது நம்மளை விட்டு காணாமல் போயிடும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்கிறார்.
அவர் ஒரு 38 வகையான மனநிலைகளை பிரிச்சிருக்காரு. ஒரு 7 வகையான குணங்கள்லேருந்து அதை நம்ம தவற விடும்போது அது அந்த நம்ம மனதில் ஏற்படக்கூடிய பிறல்களால் ஒரு 38 வகையான பாதிப்புகள் நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறார். அதை நம்ம சரியாக புரிஞ்சு அந்த நேரத்தில் நம்மளுடைய இயல்பான மனநிலைக்கு வந்துட்டோம்னா எந்த நோய்களாக இருந்தாலும் சரி, இது நம்ம கடுமையான உயிர்கொல்லி நோயின்னு சொல்லக்கூடிய கேன்சராக இருந்தாலும், டிபியாக இருந்தாலும், முடக்குவாதமாக இருந்தாலும், கட்டிகள், இது என்ன தொல்லைகளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வலிகளாக இருந்தாலும் சரி, வினாடிகளில் சுகமாகிறத நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நமக்குள்ளே இருக்கிற அந்த இரையாற்றலுக்கு அவ்வளோ வலிமை இருக்குது. அதை உதாரணப்படுத்துறதுக்கு இந்த மலர் மருத்துவம் ஒரு அருமையான உதாரணம். ரெண்டாவது, நாங்கள் இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்க இறைவழி மருத்துவங்கிற முறை. இறைவழி மருத்துவத்தில் வேறு செய்கிறது என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அதை மேம்படுத்தி அதுகிட்ட வந்து பொறுப்புகளை ஒப்படைக்கிறது. அது முழுமையாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டது என்றால் நமக்குள்ளே இருக்க அந்த இரையாற்றல் நம்மளுடைய மனதை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துருச்சுன்னா, அதாவது இறை குணங்களோட வழியில் நம்ம மனம் நடக்க ஆரம்பித்தா, நம்ம ஆன்மா அந்த வழியில் போக ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம மனம் தூய்மையாயிரும், இனிமையாயிரும், மிக இயல்பான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது நான் அடையாளப்படுத்த முடியும். இதுக்கு அடையாளப்படுத்துகிற வகையில் தான் நமக்கு இந்த ஆற்றலை அந்த படைப்பாற்றல் நமக்கு கொடுக்குது. எந்த ஒரு முயற்சியும் இல்லாமல் வினாடிகளுக்குள்ள உடல் தொல்லைகள் துன்பங்கள் நீங்கிறத நம்ம பார்க்குறோம் இறைவழி மருத்துவத்தில். அதே மாதிரி மலர் மருத்துவத்தில் பார்க்குறோம். இது எப்படி நடக்குது? இதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா உண்மைக்கு முன்னாடி பொய் நிற்க முடியாது, உண்மைக்கு முன்னாடி அது மாயை நிற்க முடியாது. இதைத்தான் வந்து நம்ம இங்கே சொல்ல விரும்புகிறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை உணர்ந்து அதை மேம்படுத்தி அதனுடைய பொறுப்பில் நம்மளுடைய மனதை வாழ்க்கையை நம்ம உருவாக்கிக்கிட்டோம்னா மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக நலமாக வாழ முடியும். இதை இன்னும் சிறப்பாக தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய சந்தேகங்கள், விமர்சனங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம சந்திப்போம், பேசுவோம். இதை ஒரு சேர்ந்து சரியான பாதையில் நம்ம எல்லாரும் ஒரு அழகான ஒரு சமுதாயத்தை உருவாக்க முயற்சி பண்ணுவோம். போர் இல்லாத மகிழ்ச்சியான சிறப்பான ஒரு வாழ்க்கையை நம்ம எல்லாரும் வாழ முடியுங்கிறதுக்கு சித்தர்கள் வழியில் நான் உறுதி கூறுறேன். நன்றி, வணக்கம்.